சரணடைந்த உறவுகளும் விண்ணுலகில் என்னோடு உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உயிர் குடித்த ஏப்பமிட்ட காடையர்கள் அரச மரியாதையுடன் உலா வருகிறார்கள். முள்ளி வாய்க்காலின் மரண ஓலம் உலகிற்கு இன்னும் கேட்கவில்லையா? நீதி வேண்டும், நீதி வேண்டும். எங்கள் மரண சாசனத்தின் இனப்படுகொலைக்கு நீதி எழுதப்பட வேண்டும்.
මේ මේ ජනාධිපති කිව්වා කිසිම අවුලක් නෑ තමයි කිව්වා. நீங்க தான் சொல்றீங்க ஜனாதிபதி ஒரு சட்டம், போலீஸ் ஒரு சட்டம், அது வேணாம். நாங்க அமைதியா ஒரு போராட்டத்தை செய்யறோம். ஓ
කවුද කිව්වේ එහෙම ජනාධිපතිතුමාට කිව්වේ?
யோ ජනාධිපති අම්මා ඒ නිවුස් එකේ බලන්නේ නැද්ද?
නෑ නෑ නෑ.
ආ
මෙහෙම ප්‍රථම දවසේ ඒක මම බලන්නේ
ඔව් டேய் ஒரு பெட்ரோல் ஒரு லிட்டர் எடுத்துட்டு வா, இதுல போட்டு கொளுத்துவேன். அவசரமான இதே டிஸ்டர்ப் தானே. அப்பா நாட்டில் ஒரு சட்ட நீதி இல்லையா? இல்லை, அவர் பொட்டி எடுக்கிறான். பொட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. எங்களை எத்தனை பேரை பொட்டியில தான் அனுப்பி கொண்டிருக்காங்க. இப்போ அரசியல் கைதிகளும் பொட்டியில தான் வராங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு ஐநா எங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், சர்வதேசம் ஒரு முடிவு எடுக்கணும் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கினது. அதுக்காக இந்த முல்லைத்தீவு புதுக்குடி போலீஸ் வந்து மறிச்சு வச்சிருக்கு. பாப்போம், நீதி இல்லாட்டி நாங்கள் கொளுத்துவோம். இதில் பெட்ரோல் ஒரு லிட்டர் வாங்கி கொளுத்துவோம். டேய் பெட்ரோல் ஒரு லிட்டர் வாங்கிட்டு வா. கே கதைக்கிறேன்னா அவன் கதைச்சிருக்கா மறைச்சிருக்கணும். இல்லை ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா. நாங்கள் தம்பி நீங்கள் தான் சொல்லுங்க, நாங்கள் டிஸ்டர்பாக பண்ணுறோம்.
ඔව් ප්‍රතිමන් මේක ලියන්න. පාර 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 ඒ පාර බලන්න.
வேங்க போட்டோ எடுக்க.
சார், அவர் அவரையும் பாருங்க. அவரை அவர் பெரிய போட்டு
சார் படம் எடுக்கிற.
இதுக்கு மேலே
நீங்க புரியுதா?
டேய் மெக்க விடுறா. டேய் டேய் லோ மெக்க தட்டுறா.
ஸ்லோவா வேண்டாம், கொஞ்சம் வேகமா போங்க. ஏன்னா இதாக்கிறாங்க எங்களுக்கு. கொஞ்சம் வேகமா நிக்க வேண்டாம், ஸ்லோ பண்ண வேண்டாம். ஊர்தி அப்படியே
அவசரமா.
கீழே இருங்க, நான்.